100 கிராம்ஸ் கருவேப்பிலையில் 830 மில்லிகிராம் கால்சியம் இருக்குங்க. பாலை விட 7 மடங்கு அதிகமாக இருக்குது. வாழ்நாள் முழுவதும் கால்சியம் டெஃபிஷியன்சி நமக்கு வரவே வராது. ஜஸ்ட் 21 டேஸில் கால்சியம் பற்றாக்குறை லைஃப் லாங் உங்களுக்கு தேவையே படாது. உடம்பு சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு 3 நாள் சேர்த்திக்குங்க. அட்லீஸ்ட் 2 நாளாக சேர்த்திக்குங்க. பொரியலாக பண்ணுங்கள், கூட்டாக பண்ணுங்கள், துவையலாக பண்ணுங்கள், ஜூஸாக குடிங்க, சூப்பாக குடிங்க, எதையாவது ஒன்று சாப்பிடுங்க. ஏன்னா 100 கிராம் முருங்கைக்கீரையில் 400 ml calcium இருக்குது. புரியுதுங்களா? பாலை விட அதிகமாக இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் சேர்த்திக்குங்க. ஓகேங்களா? நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி, சுகரை கண்ட்ரோல் பண்ணும், அயன் சத்து இருக்குது, பிளட் சர்க்குலேஷனை சூப்பராக பண்ணும், போன் ஸ்ட்ரென்த்து, பிரெயின் ஸ்ட்ரென்த்து, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற இன்ஃப்ளமேஷன் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணுங்க. 100 கிராம்ஸ் கருவேப்பிலையில் 830 மில்லிகிராம் கால்சியம் இருக்குங்க. பாலை விட 7 மடங்கு அதிகமாக இருக்குது. ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு நல்லா ஜூஸ் பண்ணிவிட்டு குடிங்க. எதையுமே மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. இல்லையா டெய்லி காலையில் இருந்துச்சுன்னா 10 10 இலையை மென்று சாப்பிடுங்க. ஏன்னா இதில் அந்தளவுக்கு கால்சியம் இருக்குது. இந்த கருவேப்பிள்ளையானது நல்ல டைஜஷன், வெயிட்டை நல்லா மேனேஜ் பண்ணும், சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், கிட்னியில் ஏதாவது இஷ்யூ இருந்தாலும் 100% கிளியர் பண்ணும், ஸ்கின் க்ளோவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஹேர் ஃபால் ஆகிறது, ஹேர் க்ரோத்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த 3 செய்கிறது பெருசு இல்லைங்க. நாலாவதாக ஒன்று செஞ்சால் தான் இந்த 3மே சக்ஸஸ் ஆகும். இதுக்கு விட்டமின் டி தேவை. நம்ம என்ன தான் நீங்கள் ராகி குடித்தாலும், கருவேப்பிலை ஜூஸ் குடித்தாலும், ஓகேங்களா, முருங்கைக்கீரை சாப்பிட்டாலும் அதுக்கு விட்டமின் டி தேவை. நம்மளாம் என்ன சொல்கிறோம், இன்றைக்கெல்லாம் டேப்லெட் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏசிலேயே உட்காந்துருக்கோம். இந்த விட்டமின் டி சூரியனை பார்க்குறதே இல்லை. அந்த விட்டமின் டி எப்போ நம்ம உடம்புல படுதோ அப்போ தான் நீங்கள் சாப்பிட்ட அந்த கால்சியம் உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். டெய்லி காலையில் ஒரு 6 மணிலேருந்து அரை மணி நேரம், ஒரு 1/2 an hour சூரியனை லவ் பண்ணுங்கள். சூரியனை போய் பாருங்கள், வேறு எதுவுமே செய்ய வேணாம்.